சீமானுடைய அந்த பாலியல் மிருகத்தினுடைய கட்சியிலிருந்து முழுக்க எழுபத்தஞ்சு எண்பது சதவீத மக்கள் போயிடுவாங்க. ஏன்னா மாற்றம் இல்லாமல் ஒரு மாற்றம் நினைச்சாங்க சார் இவரை.
ம்.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று இவர் இன்னும் உளறிட்டு இருக்கா, மைக்கில் வச்சு பேசி இஷ்டத்துக்கு போதையினுடைய உச்ச சார். ஒரு பகலே குடிக்கிற ஒரு குடிகாரர், உச்ச தொட்ட குடிகாரர்.
ம்.
அது அத்தகைய குடிகாரரிடம் ஆட்சி தன்னுடைய வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துறேன்னு பல முறை சொல்லியிருக்கேன். தன்னுடைய வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துறவர் என்னுடைய வாழ்க்கை எதுவுமே முடியல, சாராயம் வித்து வியாபாரம்னா சாராயம் இல்லை, இவர்கிட்ட நீங்க அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா சாராயம் மட்டும் இல்லை, கஞ்சா விற்பாரு, அபின் விற்பாரு, லாட்டரி டிக்கெட் கொண்டு வந்துருவாரு. ஏன்னா எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அவரு. மிகப்பெரிய அளவுல அந்த கட்சி பாதிக்கப்படும். ஆனா தமிழ் தேசியத்துக்கு அவர் ஒரு குறியீடா பேசுறதை நான் ஏற்க முடியாது. Sebastian cannot be Senthamizhan, is a Malayali. அவரே சொன்னது போதையில வந்து உளறிட்டாரு, நான் ஒரு மலையாளி. அதை யார் வெளியிட்டது? முக்தார் வெளியிட்டிருக்காரு. நான் ஒரு மலையாளி, எனக்கு மலையாளம் பேச தெரியாது. ஒரு பாலியலினுடைய உச்சகட்ட நபரை மிருகம் சார் அவரு, பாலியல் மிருகங்க. அந்த பாலியல் மிருகத்தை போய் தமிழுக்கு குறியீடா வைக்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏன்னா என்ன என்னென்ன சொன்னாங்கன்னு எனக்கு புரியல. எப்படி அவங்க எதை வச்சு அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல், ஏங்க நாற்பது பெண்களுடைய சீரழிச்சிருக்கான் வாழ்க்கையை, அதுக்கு இவனுடைய ஐடி விங் உதவி இருக்குன்னா அதெல்லாம் கண்டிக்க வேணாமாங்க. ஒரு பாலியல் விலங்கு நீ, இந்த விலங்குக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் தமிழ் சான்றோர்கள் எந்த காலத்திலையும் தரக்கூடாது.
ஓகே.
இவன் பேச்சு பயிற்சி எடுத்த அந்த விலங்கு, இந்த சீமான் என்ற பாலியல் விலங்கு பேச்சு பயிற்சி எடுத்தது அழகு தமிழ்ல பேசுறதுனால ஒரு படம் எடுத்து துப்பு இல்லை, பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்க, ஊரெல்லாம் கொள்ளடிச்சு வாழ்ந்துட்டு இருக்க, மிரட்டி வாழ்ந்துட்டு இருக்க.
ஆ.
நூறு ஏக்கர் எங்கெங்க கிடைக்கும்?
ரைட். ம்.
நூறு ஏக்கரா வாங்கி இயற்கை விவசாயம் பண்ண சொன்ன ஒரு ஒரு தரமற்ற பாலியல் மிருகத்தை தயவு செஞ்சு, தமிழ் தேசியம் என்பது மிகப்பெரிய ஒரு கோட்பாடு. தமிழ் தேசியத்தை சீமானோட ஒப்பிட்டு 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 பேசிட்டீங்கன்னா எதிர்காலத்துல பன்னெண்டு கோடி பதிமூணு கோடி மக்களுடைய தலையில மண்ணு. எந்த காலத்திலும் தமிழ் தேசியம் ஈடுபடாது. கரும வீரர் காமராஜரை விழுத்தின ஆட்சியை நம்ம பார்த்திருக்கோம். ஐம்பது வருஷம் நம்மளால எதனா பண்ண முடியுதா? எதுவுமே பண்ண முடியல.
ம்.
எவ்வளவு பெரிய அராஜகம் நடக்குது, என்னென்ன நடக்குது. அந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்று இந்த குப்பையா, இந்த பாலியல் விலங்கா? தயவு செஞ்சு விலங்குன்னு சொல்றேன் சார். அவர்னா என்ன என்னுடைய பங்காளியா? அவர் சொத்தை நான் எடுத்துக்கிட்டேன்னா என் சொத்தை அவர் எடுத்துக்கிட்டேன்னா வட்டி கட்டல என்ன கட்டி அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. அவருடைய ஆக்டிவிட்டிலாம் ஒரு வாட்டி சொன்னார், அனைத்து தமிழ் தமிழ்நாடு இருக்க அத்தனை தலைவர்கள் என் காலில் வந்து விழுவாங்க உன்னுடைய பித்தலாட்ட தமிழ் தேசிய பேச்சுல.
ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மூணு நாளுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி யார் சீமான் அவர்கள் கொடுத்தது வந்து அப்படின்னா, ஐபிஎஸ் அவர்களை நான் சு என் கையில் துப்பாக்கி கொடுத்து தான் சுடுவேன், சுட்டுட்டேன் அப்படின்னா தெரியாமல் சுட்டுட்டேன் சுட்டுட்டேன் சொன்னால் ஐபிஎஸ் அவர்கள் ஏற்றுக்குவாரா அப்படின்ற மாதிரி ஒரு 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 வன்முறை தூண்டுற மாதிரி பேச்சு இருக்குது.
எப்பவுமே அவர் வன்முறையை தூண்டுவார், பாலியல் குற்றவாளி. அவர் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நபர். தலைவராக தமிழ்நாட்டில் வலம் வர்றதை வந்து ஏற்கவே முடியாது சார். அது எப்பேற்பட்ட சொல்லாடல். தமிழ் தேசியம் என்பது சாதாரண விஷயம். ஐயா மபொசிஸ் அவர் தினத்தந்தி ஆதித்தனார் அவங்கெல்லாம் கொண்டாடின ஒரு சொல்லாடல் சார். தமிழ் தேசியம் வந்து எவ்வளோ தமிழர்கள் தமிழர்கள் ஆளணும், மலையாள நாடை மலையாள நாட்டு ஆளணும், கேரளா நாடை கேரளா நாட்டு மக்கள் ஆளணும், இப்படி தானே போயிட்டுருக்கு. ஆரியரை இவர் ஏற்றுக்குப்பாரான், ஆனால் திராவிடர்கள் திருடர்கள். எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? திராவிடர்ல திருடர்கள் சொன்ன ஆரியர்கள் ஏற்றுக்கல. யுக யுகமாக ஆரியர்கிட்ட தாங்க நம்ம அடிமைப்பட்டிருந்தோம்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் இஸ்லாமிய போச்சு, எட்நூறு ஆண்டு அரபு நாட்டு மக்கள் மன்னர்கள் ஆண்டாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டினில் ஆங்கிலேயர்கள் ஆண்டாங்க. இப்போ தான் ஒரு எழுபத்தஞ்சு வருஷமாக நம்ம சுதந்திர காட்டில் வாழ்கிறோம்.
பிரிட்டிஷ்.
இந்த ஆரியர்கள் திருடர்கள், ஆரியர் திராவிடர்கள் திருடர்கள்.
ம்.
அப்போ ஆரியர்கள் உனக்கு தேவையா? அதே இப்படி பேசுவார் காலையில், போதையில் பேசினார் போது, போதை இல்லாத போது என்ன பேசுவார்? கர்ப்பகரத்தில் சாமி இருக்கிற இடத்துல வந்து இளையராஜா அவர்கள் எடுக்கலன்னொடனே ஆகம விதி படி உள்ளே போகக்கூடாது, அந்த விதியை கொண்டு வந்தது ஆரியர்கள் தானே. ஏன்னா அம்பேத்கரா சட்டம் நக்கலடி தெரியுதில்ல, அப்போ ஆரியரை பற்றி தெரியுதில்ல.
ம். ம்.
ஒரு கோயிலுக்குள்ளேயே உள்ளே சேர்க்காத ஒரு ஆரியரை நீ வந்து ஏற்றுக்கிறேன்னா திராவிடர்களை திருடன்னு சொல்ற. திராவிட நாடு தென்னிந்தியா வந்து திராவிட நாடு.
ம்.
தெலுங்கர் யார், தமிழர் யார், மலையாளி யார், கன்னடர் யார், அத்தனையும் தாய் தமிழ்கிட்ட இருந்து வந்தவங்க.
கரெக்ட். ம்.
அவங்க சொத்தை பிரிச்சுட்டு போனாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அண்ணன் தம்பி சொத்து பிரிச்சுட்டு போன அண்ணன் தம்பி உனக்கு திருடர்கள், நம்மை ஆண்ட நம்மளை அடிமைப்படுத்திய ஆரியர்கள் வந்து தலையை வச்சாடுறீன்னா நீ எப்பேற்பட்ட கேவலமான ஆளு நீ.
ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த டைமில் ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு.
ஆமாம், மாறிடுவார்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது
என்ன பண்ணுவார்? பதினேழு நூற்றி பதினேழு பெண்களுக்கு கொடுப்பாரு, பெண்களுக்கு சம்பந்தம்னுவார். பாலியல் தயவு செய்து உங்கள் தொலைக்க உங்கள் யூடியூப் சேனலில் என்னோட வேண்டுகோள், எந்த மகளிரும் ஒரு ஒரு ஹிமாயூன் ஒருத்தர் இருந்தாலும் அவருடைய மக கூடயே இருக்காங்க. அந்த சகோதரிக்கு எனக்கு வேண்டுகோள், இஸ்லாமிய சகோதரி, தயவு செய்து உங்களுடைய நன்னடத்தையில் பங்கம் வந்துடும், இந்த எதிர்காலத்தில் ஒரு கேள்வி பிறந்துடும். என்னுடைய மகளாக சொல்கிறேன், உங்கள் வயது என்னுடைய மகளுடைய வயதும் ஏறத்தாழ ஒன்று. தயவு செஞ்சு இந்த பாலியல் குற்றவாளிகிட்ட இருக்காதீங்க. நாற்பது பேர் பாலியல் வன்முறை, அங்கே இருக்கிற ரெண்டு பெண்களும் உடந்தையாக இருந்திருக்காங்க.
ஓ.
அவங்க சொல்கிறாங்க எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நாங்கள் அவங்க கட்சி வேலை தான் செய்கிறோம். யார் அந்த க எங்களுடைய கட்சிக்கு சார்ந்தவங்க பெரிய தலைவர்கள் பெரிய பெரிய ஆட்களுக்குலாம் நீங்கள் போய் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அது யார்? அதை கேட்க வேண்டாமா? யார் அந்த சார்ன்ற மாதிரி இது யாருன்னு கேட்க வேண்டாமா?
ம்.
தயவு செய்து எதிர்காலத்தில் பாலியல் குற்றம்லாம் தடுக்கப்படணும்னா சீமான் மிகப்பெரிய அளவு தூக்கி உள்ளே போடுங்க சார்.
நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்க அப்படின்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் கையகப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பொசிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஏகப்பட்ட வீடியோ வச்சிருக்காரு. அவன் என்ன பண்ணாலும் அவர் கண்டுக்க மாட்டார்.
அவ்வளோ ஓப்பனாக எதிர்த்த ஒரு ஆளு கையில் வச்சுப்பாரா?
ம்.
அதே மாதிரி
ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சீமான், அதாவது விஜய் கட்சி ஆரம்பித்த போது கூட வந்து ஆதரவு பேசினாப்புல. கேட்டால் நான் தான் முதல்ல என் தம்பிக்கு ஆதரவு கொடுத்தேன் அப்படின்னு பேசினார். அவருடைய மாடு, அதாவது மாபெரும் மாடு,
இல்லை, என்னோட எனக்கு எதிர்ப்பாக பேசினா கூட நான் ஆதரிப்பேன்னு சொன்னார்.
அதான் மா ஆமாம் கட்சி, அதான் மாடுக்கு முந்தைய பேச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என் கொள்கைக்கு முரண்பாடாக கொள்கை வைத்தா கூட என் தம்பி தான் அப்படின்னு மாதிரியே பேசியிருந்தாப்புல.
ம் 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 போட்டிருந்தாங்க.
சாட்டை அதற்கேற்ற மாதிரி நாலஞ்சு வீடியோலாம் சாட்டை சேனலில் போட்டுட்டு இருந்தாங்க. மாடு நடத்தின உடனே பார்த்தீங்கன்னா மாடு பார்த்துட்டு என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அது எப்படி ஒரு கண்ணில் தீர டாவிடம் வந்து கேட்டுக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி ரொம்ப தரக்குறை பேசினாப்புல. சீமான் ஸ்டேஜ்லேயே பேசினார்.
இடது பக்கம் வலது பக்கம் நடுவில் இருக்கும்போது லாரி அடிச்சுட்டு
ஆ லாரி அப்படிலாம் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் திருப்பி என்ன ஆனாலும் என் தம்பி தான் அப்படின்னு பேசுறாரு.
தம்பி தான் சொல்கிறார்.
ஸோ இப்போ விஜய் தவெக வந்த உடனே சீமானுக்கு அச்சம்.
விஜயை தாக்கினா விஜயை தாக்கினா ஒரு சதவீத வாக்கு கூட வராதுன்றது தெரிஞ்சுக்கிட்டார்.
ஓகே. ஆ
குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு சதவீதம் வரணும்னா தமிழ் தேசிய கோட்பாட்டில் நின்று அவரை பகைக்காமல் பார்த்துக்கணுன்றது தெளிவாக இருக்கார்.
ஓ
ஆனால் ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. இவர் ஐடி விங்கில் வித் ஸ்ட்ராங்கு.
ஓகே. ஆ
ஆனால் அவங்க தொண்டர்கள் வந்து அப்படி இல்லை. பிறக்கும் போதே நம்ம கடந்த முறையில் சொன்ன மாதிரி அவங்க ஆண்ட்ராய்டோட கூட இருக்கிறவங்க.
ஆண்ட்ராய்டு. ஆ
அதனால் கவசம் மாதிரி. அதனால் இனிமேல் பாட்சா எடுபடாது. மிகப்பெரிய அளவில் அந்த கட்சி பாதிக்கப்படும். அது தமிழ் தேசியத்துக்கு இலக்கணமாக சீமான சொல்கிறது தமிழ் வல்லுநர்கள் மீண்டும் மீண்டும் நான் வேண்டி விரும்பி கேட்கு கேட்டுக்கொள்வதெல்லாம் புலவர்கள், எழுத்தாளர்கள், தமிழ் காப்பாளர்கள், அத்தனை தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் அத்தனை பேரும் ஒரு மலையாளியை, அவர் மலையாளியோ கிறிஸ்டியனோ, அவர் ஒரு இந்தியர், அவர் கட்சி நடத்தட்டும், ஏதாவது பண்ணிக்கிட்டோம். ஆனால் தமிழ் தேசியத்துக்கு அவர் ஒரு குறியீடாக பேசுறதை நான் ஏற்க முடியாது. Sebastian cannot be Senthamizhan, is a Malayali. அவரே சொன்னது, போதையில் வந்து உளறிட்டாரு, நான் ஒரு மலையாளி. அதை யார் வெளியிட்டது? முக்தார் வெளியிட்டிருக்காரு. நான் ஒரு மலையாளி, எனக்கு மலையாளம் பேச தெரியாது, தமிழ் தான் எனக்கு அது. ஒரு ஒரு குடும்பம், உங்களை உங்கள் குடும்பத்தை கேட்டால் ஒரு அஞ்சு பத்து தலைமுறைக்கு, குறைஞ்சது ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு சொல்லிடுவேன். என்ன கேட்டால் ஒரு நாலஞ்சு தலைமுறை சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் நாலஞ்சு தலைமுறை சொல்லுவோம். நான் சொல்றது புரியுதுங்களா?
ஆ ம் புரியுது. ஆ
இவருடைய இந்த தலைமுறைக்கு முன்னாடி தலைமுறையை பற்றி சொல்ல சொல்லுங்க, தெரிஞ்சிடும்.
கரெக்ட். ம்
Is a Malayali, நம்ம சொ அவரே ஒத்துக்கிட்டது, எல்லாரும் அனைவருக்கும் தெரியும். மேரியோ ஏதோ ஒரு கிறிஸ்டின் நேமு, அதுக்கப்புறம் அண்ணம்மான் மாறி அவளுடைய மனைவி வந்து ஒரு தெலுங்கு மனைவி, அவருக்கு வந்து அவருடைய பேரும் தெலுங்கு ரீதியில் இருக்கும். அதை வந்து தேன்மொழி க தேன்மொழின்னு மா தேன்மொழியோ கனிமொழியோ அவங்க கயல்விழின்னு மாற்றி கயல்விழின்னு மாற்றி ஒரு பாலியலினுடைய உச்சகட்ட நபரை, மிருகம் சார் அவர், பாலியல் மிருகங்க.
ம் கையில் இல்லையாங்க ஒய்ஃப் பேர். ஆ
அந்த பாலியல் மிருகத்தை போய் தமிழுக்கு குறியீடாக வைக்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏன்னா என்ன என்னென்ன சொன்னாங்கன்னு எனக்கு புரியல.
ம்
எப்படி அவங்க எதை வச்சு அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னே தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல், ஏங்க நாற்பது பெண்களுடைய சீரழிச்சிருக்கான் வாழ்க்கையை.
ம்
அதுக்கு இவனுடைய ஐடி விங் உதவி இருக்குன்னா அதெல்லாம் கண்டிக்க வேணாமாங்க.
அப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கியிருக்காரு. விஜய் இந்த எலெக்ஷன் நிற்கிறதுனால இவருடைய வாக்கு சதவீதம் அவருக்கு மாறும்னு நினைக்கிறீங்களா?
நூற்றுக்கு நூறு அத்தனை கட்சிக்கும் சேதாரம் இருக்கு. சீமானுடைய அந்த பாலியல் மிருகத்தினுடைய கட்சியிலேருந்து முழுக்க எழுபத்தஞ்சு எண்பது சதவீத மக்கள் போயிடுவாங்க. ஏன்னா மாற்றம் இல்லாமல் ஒரு மாற்றம் நினைச்சாங்க சார் இவரை.
ஓகே ம்
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று இவர் இன்னும் உளறிட்டு இருக்கா, மைக்கில் வச்சு பேசி இஷ்டத்துக்கு போதையினுடைய உச்சி சார். பல முறை சொல்லிட்டேன், ஒரு குடிகார மாப்பிள்ளையை நீங்கள் எடுப்பீங்களா?
ஓகே
குடிகார ஓட்டுநரை நீங்கள் எடுப்பீங்களா? குடிகார மருத்துவர்கிட்ட நீங்கள் போவீங்களா? குடிகார இன்ஜினியர்கிட்ட வீடு கட்ட நீங்கள் ஒப்படைப்பீங்களா? அது மாதிரி ஒரு பகலே குடிக்கிற ஒரு குடிகாரர், உச்ச தொட்ட குடிகாரர். அது அத் அத்தகைய குடிகாரரிடம் ஆட்சி தன்னுடைய வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துறேன்னு பல முறை சொல்லியிருக்கேன்.
ஓகே ம்
தன்னுடைய வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துகிறவர் என்னுடைய வாழ் எதுவுமே முடியல, சாராயம் விற்று வியாபாரம்னா சாராயம் இல்லை, இவர்கிட்ட நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா சாராயம் மட்டும் இல்லை, கஞ்சா விற்பார், அபின் விற்பார், லாட்டரி டிக்கெட் கொண்டு வந்துடுவார். ஏன்னா எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அவர்.
ஓகே ம்
அப்பேற்பட்ட ஆளை ஒருபோதும் மக்கள் முதல்லனா மக்கள்லாம் ஆதரிக்காதீங்க ஆதரிக்காதீங்க கெஞ்சி கூத்தாடுவோம். இப்பெல்லாம் இல்லை, பதினஞ்சு வருஷம் தாண்டி மிகப்பெரிய அளவில் புறக்கணிப்பு, மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்திய எதிர்ப்பு, மாநில உரிமை இதை பேசி பச்சை தமிழன் கர்ம வீரர் காமராஜரை வீழ்த்தின ஆட்சியை நம்ம பார்த்துருக்கோம். ஐம்பது வருஷம் நம்மளால எதனா பண்ண முடியுதா?
இல்லை ம்
எதுவுமே பண்ண முடியல. எவ்வளோ பெரிய அராஜகம் நடக்குது, என்னென்ன நடக்குது. அந்த க இரண்டு கட்சிகளுக்கு மாற்று இந்த குப்பையா, இந்த பாலியல் விலங்கா? தயவு செஞ்சு விலங்குன்னு சொல்கிறேன் சார். அவர்னா என்ன கேட்ப, என்னுடைய பங்காளியா? அவர் சொத்தை நான் எடுத்துக்கிட்டேன்னா, என் சொத்தை அவர் எடுத்துக்கிட்டேன்னா, வட்டி கட்டல என்ன கட்டு. அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. அவருடைய ஆக்டிவிட்டிலாம் ஒரு வாட்டி சொன்னார், அனைத்து தமிழ் தமிழ்நாடு இருக்க அத்தனை தலைவர்கள் என் காலில் வந்து விழுவாங்க உன்னுடைய பித்தலாட்ட தமிழ் தேசிய பேச்சில். தமிழ் தேசியத்தை யார் சார் குறை சொல்ல முடியும்? தன் தாயை பழிக்கிற மாதிரி ஆந்திராவை ஆந்திராக்காரன் தான் ஆளணும், தெலுங்கானா தெலுங்கானாவை தெலுங்காரன் ஆளணும், கன்னட நாட்டை கன்னடக்காரன் ஆளணும், மராட்டிய நாட்டை மராட்டியன் ஆளணும்.
ம்
அது வந்து தவறு இல்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதன். இந்து நாடுன்னு சொல்கிறோம். நீ ஏன்டா கிறிஸ்டின் இங்கே இருக்க, உனக்கு என்ன தகுதின்னு கேட்க முடியுமா? நீ ஒரு இந்தியன்.
இல்லை ம்
நீ எந்த மதத்தை சேர்ந்தாலும் எந்த இனத்தை சேர்ந்தாலும் நீ தேர்தலில் நிற்கலாம், கட்சி நடத்தலாம். அதுதான் என்னுடைய கோட்பாடு. நான் சொல்றதெல்லாம் நீ மலையாளி கட்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை. நீ மலையாளின்னு சொல்றதுனால நீ தகுதியற்ற அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு கரும்புள்ளி, ஒரு பாலியல் விலங்கு நீ. இந்த விலங்குக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் தமிழ் சான்றோர்கள் எந்த காலத்திலையும் தரக்கூடாது. மேடை தமிழ் சிறப்பாக பேசுங்க. பத்து வயசு பையன், பதினஞ்சு வயசு பையன், இருபது வயசு பையன்லாம் மேடை பேச்சு பேசுறான் சார். பயிற்சி எடுத்தா வரும். அஜித் வந்து கார் பயிற்சி போறாரு, எந்த ஹீரோ போயிருக்காரு? அது அவருடைய பயிற்சி.
விஜய் ஆடுற மாதிரி யாருமே ஆடுறது இல்லை, அது அவருடைய பயிற்சி. நேற்று ப இருபது வயசு பையன் வேர்ல்டு சாம்பியன் அடிச்சுட்டு வர்றான், கால்சனையும் அவனையும் காலி பண்ணிட்டு வரான்.
செஸ்ல.
அது அவன் எடுக்கிற பயிற்சி. இவன் பேச்சு பயிற்சி எடுத்த அந்த விலங்கு, இந்த சீமான் என்ற பாலியல் விலங்கு பேச்சு பயிற்சி எடுத்தது. அழகு தமிழ்ல பேசுறதுனால, நீங்களும் தமிழ் தானே, நீங்க ஒரு மேடையில போய் பேசுங்க, பல முறை கேட்டிருக்கேன், நாலு பேர் தான் கை தட்டுவான். ஏன்னா உங்களுக்கு அது இல்லை, உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கு, ஆனா அடுக்கு எதுகை மோனையில பேச மாட்டீங்க, இயல்பா பேசுவீங்க. அவன் எதுகை மோனையிலே ப பயிற்சி எடுத்த அந்த விலங்குக்கு நீங்க சப்ப கட்டக்கூடாது. எப்பேற்பட்ட இடத்துல புஸ்தகம் வெளியிட்டு விழால போய் அவனுக்கு கொடுக்குறாங்க சார். தயவு செஞ்சு அவ்வளோ பெரிய அங்கீகாரம்லாம் கொடுக்காதீங்க. நம்மாழ்வார் நிகழ்ச்சி ஒரு ஒரு சேனலினுடைய நிகழ்ச்சி நம்மாழ்வார் அந்த விவசாயம், அதில் இவரை கூப்பிடுறாங்க. தயவு செய்து ஒரு குறுகிய நோக்கத்தோட சீமானை பார்ப்பதை நிறுத்துங்க. நம்ம விவசாயிக்கு அவர் தான் பக்கத்தில் ஒரு பச்சை கொடி போட்டிருந்தா அவர் தமிழ் தேசத்தை அவர் தான், ஒன்றுமே கிடையாது. அவருடைய சின்ன ஆசை என்ன தெரியுமா? நம்மாழ்வார் போல் ஒரு நூறு ஏக்கரா வாங்கி விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணணும்.
ஓ!
தமிழகத்தை இயற்கை விவசாயமாக மாற்றுன்னு சொன்னோட ஏற்றுக்கலாம். நூறு ஏக்கரா வாங்கணும், அறுபது வயசு ஆயிடுச்சு, ஒரு படம் எடுத்து துப்பு இல்லை, பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்க, ஊரெல்லாம் கொள்ளடிச்சு வாழ்ந்துட்டு இருக்க, மிரட்டி வாழ்ந்துட்டு இருக்க.
ஆ.
நூறு ஏக்கரா எங்கெங்க கிடைக்கும்?
ரைட். ம்.
நூறு ஏக்கரா வாங்கி இயற்கை விவசாயம் பண்ண சொன்ன ஒரு ஒரு தரமற்ற பாலியல் மிருகத்தை தயவு செஞ்சு, தமிழ் தேசியம் என்பது மிகப்பெரிய ஒரு கோட்பாடு. தமிழ் தேசியத்தை சீமானோட ஒப்பிட்டு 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 பேசிட்டீங்கன்னா எதிர்காலத்தில் பன்னெண்டு கோடி பதிமூணு கோடி மக்களுடைய தலையில மண், எந்த காலத்திலும் தமிழ் தேசியம் இடப்படாது.
ஓகே. ம்.
தமிழ் தேசியம் வரணும், தமிழன் ஆளணும். என்ன தப்பு? தவறே கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் தமிழ் பேசாதவங்க ரெண்டரை கோடி மூணு கோடி பேர் இருக்காங்க, எட்டு கோடியில. ஆனால் தமிழர்கள் ஆள நினைக்கிறது தப்பு இல்லை.
ஓகே. ம்.
தெலுங்கு நாட்டில் மற்ற மொழிகள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வெளியில போயிடணுமா?
கரெக்ட். ம்.
மலையாள நாட்டில் எல்லாரும் வெளியில போயிடணுமா? இல்லை கன்னட நாட்டில் எல்லாரும் வெளியே போயிடணுமா? இந்திய நாடு தமிழர்களை தமிழன் ஆள வேண்டும், தப்பே கிடையாது. ஆனால் இந்த த இவன் தமிழன், அவன் ஒரு Malayali, point number one.
correct.
Point number two, இவன் ஒரு பாலியல் மிருகம். இந்த மிருகத்துக்கு அவ்வளோ பெரிய டேக் வேணாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.